உறவுகளே வாங்கியாச்சு.
பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும்பா.
ஸோ அங்கே போய் நின்று பேச போகிறோம், போய் நின்று பேசுகிறேன், எப்படின்னு பார்க்கலாம்.
இந்த பிரேக் ஒயர் இருக்குல்ல, முன் பிரேக்கு, அந்த பிரேக் ஒயர் வந்து கட் ஆகிடுச்சு.
இப்போ கேட்கும்னு நினைக்கிறேன். இருங்க, இந்த பக்கம் போகிறேன். கண்டிப்பாக நம்ம YouTube சேனலுக்கு 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் அடித்து தூக்குற வரைக்கும் நம்மளுக்கு ஓய்வே கிடையாதுப்பா. எல்லோருக்கும் வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் மகேஷ் பேசுகிறேன். Welcome back to my new video. இன்றைக்கி இந்த வீடியோ மெயினாக எதை பற்றி இருக்குது அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு நம்ம சேனலில் மைக் இல்லாமல் போகிறது இதுதான் கடைசியான வீடியோ நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம மைக் வச்சு தான் வீடியோ போட போகிறோம். விளாகில் வந்து நம்ம மைக் வாங்க போகிறோம். அது எங்கே வாங்க போகிறோம், எவ்வளோ ப்ரைஸில் வாங்க போகிறோம், இஎம்ஐ வாங்க போகிறோமா இல்லை மொத்த காசும் கொடுத்து வாங்க போகிறோமான்றதுல உங்களுக்கு போக போக மோட்டரில் கண்டினியூ பண்ணுறேன். வாங்க நம்ம வீடியோஸ்குள்ள போகலாம்.
பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும்பா. கைஸ், இப்போ நம்ம பயங்கரமான வெயில் அடிக்குது. டைம் கரெக்டாக ஒரு 2:30லேருந்து 3 இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டைம் தான் நம்ம கிளம்புறோம். ஏன்னா இந்த டைம் தான் நல்ல நேரமாக எங்கள் அம்மா சொல்லி அனுப்புகிறாங்க. நான் காலையிலேயே போய் வாங்கிக்கலாம் நினச்சேன். ஏதோ ராகு காலம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்க மாட்டேன். கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நம்ம போய் வாங்குறது தான் நான் பார்ப்பேன். பட் எங்கள் அம்மா சொன்னால் கரெக்டாக தானே இருக்கும். உறவுகளே, நம்ம வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிரேக் ஒயர் இருக்குல்ல, முன் பிரேக்கு, அந்த பிரேக் ஒயர் வந்து கட் ஆகிடுச்சு. மதியானம் தான் கட் ஆகிடுச்சு. நம்ம தெரிஞ்ச கடை நான் வந்து சாப்பாடுக்கு போயிருக்காரு. ஸோ அதனால் இது போகும்போது இதை மாற்றிட்டு தான் போனோம் பிரேக் ஒயரை. ஸோ இதெல்லாம் ரிஸ்க், இந்த மாதிரிலாம் வச்சு ஓடக்கூடாது. நான் எப்பவுமே பொறுமையாக தான் இப்போ போயிட்டுருக்கேன். ஸோ பேக் பிரேக் மேலே கால் வச்சுட்டு தான் இருக்கிறேன். ஸோ அதனால் அதை மாற்றிட்டு நம்ம எப்போ போவோம்னு எனக்கு தெரியல. ஸோ நம்ம வேகமாக போகும்போது இது கட்டாக இருந்தால் என்ன இருக்கும்? ஸோ அதனால் எப்பயுமே ஸ்லோவாகவே போங்க உறவுகளே. ரெண்டு பிரேக்குமே ஃப்ரண்ட்டும் சரி பேக்கும் சரி கரெக்டாக ஷார்ப்பாக பிடிக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒன்று கட் ஆயிடுச்சுன்னா கூட இன்னொன்று இருக்கும் எப்பயுமே. நான் பேஷன் ப்ரோ BS6 நான் பிரேக் ஒயர் மாற்றணும்ண்ணா.
மெக்கானிக் போயிடாருப்பா, அவர் சாப்பாட்டுக்கு வரும். அங்க கேட்டு பாருப்பா, அங்க பண்றாரு கேளுப்பா.
அங்கேயா சாப்பாடு போயிட்டு ஒன்று வரல போலியே.
அந்த
நான் பிரேக் ஒயர் மாற்றணுண்ணா. கைஸ் மாற்றியாச்சுப்பா. இப்போ டோட்டலாக எவ்வளோ ஆச்சு அப்படின்னா, அந்த பிரேக் ஒயர் வந்து 150 ரூபா. அப்புறம் இவர் மாற்றுறதுக்கு சார்ஜ் வந்து 100 ரூபா. ஸோ முன்னாடி எவ்வளோ கம்மியாக மாற்றின மாதிரி தான் இருந்துச்சு. பட் கேட்டாருன்னு சொல்லி கொடுத்துட்டேன், பரவாயில்ல அப்படின்ட்டு. ஸோ நான் அவரே வியாபாரம் இல்லாமல் தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு பிரேக் ஷூ மாற்றுறதுக்கு 100 ரூபா வாங்குவாங்களா சார்ஜ்? ஸோ அது எனக்கு பெருசாக தெரில எவ்வளோ அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். காசு நிறைய சம்பாதிக்கணும் அவர்களே. ஸோ கஷ்டப்படுறவங்க நம்மளால் முடிஞ்சது ஹெல்ப்பாக பண்ணணும், அது ஆசை. ஸோ ஹெல்ப்பாகவே பண்ணணுன்றோம். ஸோ இவங்கெல்லாம் கேட்டால் அப்படியே கொடுத்துட வேண்டியதான். ஆனால் என்ன ஒன்று, நம்ம பெரிய ஆள் ஆகிட்டதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஏன்னா இப்போ நம்மளே ரொம்ப இதுவில் தான் இருக்கிறோம். ஸோ பணம் நிறைய சம்பாதிக்கணும். இப்போ நம்ம மைக் எந்த கடையில் வாங்க போகிறோம் அப்படின்னா, அந்த கடை பேர் எனக்கு பெருசாக தெரில. எப்படி ப்ரோ வாங்க போகிறேன்? இஎம்ஐல வாங்க போறீங்களா இல்லை ஃபுல் கேஷ் கட்டி வாங்க போறீங்களா கேட்டால், நான் ஃபுல் கேஷ் கட்டி தான் ஒரு வாங்க போகிறேன். ஏய் மைக் வாங்க போகிறோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நம்ம சேனலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இம்ப்ரூவ்மெண்ட் வந்துகிட்டே இருக்குது. ஸோ முதல்ல வந்து நம்ம கோபுரம் வாங்கினோம். ஸோ கோபுரம் எப்படி வாங்கணும்னு சொல்லி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம், பட் தெரியாதவங்க நம்ம சொல்லிடுறோம். ஒரு 3 மாதம் கண்ணை மூடி நம்ம சுகி ஓட்டி ஒரு 40,000 கடன் அடித்தோம். ப்ளஸ் நம்ம இந்த கோபுரம் மைக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம வாங்கினோம். YouTube சேனலுக்கு தேவையான சில விஷயங்கள்லாம் வாங்கினோம். அப்போ நான் மைக்கு வாங்கலை. ஸோ நம்ம மைக் வந்து YouTube லேருந்து வர காசை வச்சு நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். இப்போ நம்ம மைக் எப்படி வாங்கலாம், YouTube லேருந்து வர காசை வச்சு தான் நம்ம வாங்குறோம். அடுத்து வந்து பைக் நம்ம வாங்க போகிறோம். சொன்ன மாதிரி 20ஆம் தேதி வாங்கணும்னு நினச்சிருக்கேன். கண்டிப்பாக வாங்கிடலாம் அதையும். ஸோ சேனலுக்கு தேவைப்பட எல்லாமே நம்ம வாங்கியாச்சு. ஓகே, ஸோ இப்போ நம்ம தயார் ஒரு YouTube பில் நம்ம கரெக்டாக வீடியோ போடுறதுக்கு, ஒர்த்தாக போடுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி புதுசாலாம் YouTube சேனல் ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குவாலிட்டியெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிகிட்டே வாங்க. எடுத்த உடனே நம்ம இதில் காசு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கணும். வேணாம், இருக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. பட் இல்லாதவங்க கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட்டு எக்ஸ்பீரியன்ஸ் கற்றுக்கிட்டு அதில் வந்து வர காசை வச்சே வாங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து இதெல்லாம் இருந்துமே சில பேருக்கு வியூஸ் போகாமலும் இருக்குது. அதே மாதிரிலாம் இது எதுவுமே இல்லாமலும் அவங்களுக்கு வந்து நல்லா வியூஸ் போகிறவங்களும் இருக்குது. ஸோ அதனால் கண்டென்ட் தான் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு கை கொடுக்கும். அது கூட குவாலிட்டியும் ரொம்ப முக்கியம். ஸோ நான் குவாலிட்டியை தேடுறதுக்கு முன்னாடி முதல்ல கண்டென்ட்டை நல்லா போடுற மாதிரி பண்ணுங்கள். ஸோ இப்போ எங்கேப்பா இருக்குது, எங்கே அந்த கடை இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கமலா சினிமாஸ் தெரியும்ல, ஏவிஎம் ஸ்டுடியோ தாண்டி கமலா சினிமாஸ்க்கு கொஞ்சம் முன்னாடி. ஸோ கரெக்டாக அங்கே தான் இருக்குது. அந்த இடம் பேர் என்னன்னு தெரியல எனக்கு. ஸோ ஆன்லைனில் ப்ரைஸ் வந்து கரண்ட்டாக வந்து 12,900 ரூபா, 12,500 ரூபா சம்திங் போட்டிருக்காங்க. நான் அன்றைக்கி அந்த கடையில் பார்க்கல விசாரிச்சு வந்துட்டேன். ஆனால் நான் இப்போ வாங்கலை. ஸோ அந்த கடையில் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 11,250 ரூபா சொல்கிறாங்க. நம்ம இன்றைக்கி 11,000 கேட்டு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா 11,250 ரூபா நம்ம வாங்கிட்டு வந்துடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா ஆன்லைனில் தான் எப்பயுமே கம்மியாக இருக்கும். ஆனால் ஆன்லைனில் விட அங்கே கம்மியாகவே இருக்குது. அதே மாதிரி அங்கே வாரண்டிலாம் கூட அங்கேயே வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க அன்றைக்கி. ஏன் மகேஷ் பைக்லாம் வாங்கணும்னு நினைக்கிறேன், அதான் நம்ம கிட்ட இந்த பைக் இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, இந்த பைக் நான் வந்து எங்கள் அப்பாட்ட கொடுக்க போகிறேன். அவர்களே, எங்கள் அப்பா வந்து ஸ்கூட்டி வச்சிருக்காரு. அந்த ஸ்கூட்டி வந்து எங்கள் அக்காட்ட கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த பைக் வந்து நான் எங்கள் அப்பாட்ட கொடுக்க போகிறேன். ஸோ நம்ம எப்படியும் பைக் வாங்குற மாதிரி தான் இருக்க வேணும்னு. ஸோ அதுக்கு நம்ம அதான் R15 வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். இங்கே தான் இருக்குது அந்த கடை. மூடி இருக்கா திறந்துருக்கான்னு தெரில. நான் உங்களுக்கு விளாக் எடுப்பேன், கவலைப்படாதீங்க. ஓகே, திறந்ததாக இருக்குது. ஸோ இந்த கடை தான். Okay okay.
இந்த பட்டன் இருக்கும் இங்கே இருக்குல்ல, இப்போ 4 பாயிண்ட் இருக்குல்ல, இது வந்து கம்மியாயிடுச்சுன்னா ஒரு 3 to 4 hours போட வேண்டியிருக்கும், அவ்வளோதான்.
ஹலோ கைஸ், இந்த கடை தான் வாங்கணும் இப்போ நம்ம.
உறவுகளே வாங்கியாச்சு.
ரொம்ப நாள் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். கடைசியாக ஒரு வழியை வாங்கியாச்சு. நம்ம ட்ரீம் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, கடந்த ஒரு மாதமாகவே என் கனவுல நான் சத்தியமாக சொல்கிறேன், ஒரு 2-3 வாட்டிக்கு மேலே வந்திருப்பான் இவன். இதில் வச்சு நம்ம பேசுகிறோமா, அப்போ நம்ம வீடியோஸ் எல்லாம் தினமும் கொஞ்சம் நல்லா வியூஸ் கிடைக்குதா, நல்லா கிளாரிட்டியாக இருக்கா, நிறைய பேர் வந்து நம்ம ப்ரோ மைக் கிளாரிட்டி செம்ம அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த அளவுக்குலாம் வந்து டக்குன்னு ஏஞ்சி ஒரு மாதிரி ஜாலியாகிடும். இன்றைக்கி எப்படி தூக்கம் வருதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சேனலில் 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வரைக்கும் போட்டுனே போகிற வீடியோ டெஃபினெட்லி போட்டுகிட்டே இருப்பேன். நீங்கள் வேணால் பாருங்கள். சரி ஓகே, இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாமா? எனக்கு தெரிஞ்சு இப்போ நம்ம பேசுகிறோம்ல, இதுதான் நம்ம கடைசியாக மைக் இல்லாமல் நம்ம பேசுறது மேக்ஸிமம். இதுக்கப்புறம் நம்ம மேக்ஸிமம் மைக்கோட குவாலிட்டியாக தரமாக நம்ம பேசுவோம். பிரித்தவனே முதல்ல என்ன இருக்குது அப்படின்னா, ஸோ இதுக்குள்ளே வந்து அந்த ஸ்டிக்கர்ஸு, ஸோ அதுக்கப்புறம் வந்து எப்படி இந்த மைக்கை யூஸ் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இதில் வச்சுருக்காங்க. அது எப்படி யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் உள்ளே திறந்து பார்த்தா மைக்கு. ஸோ வந்து நம்ம வாங்குற வேரியன்ட் எதுன்னு அப்படின்னா, நம்ம ஆண்ட்ராய்டுக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி ஐஃபோனுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் நான் வாங்கியிருக்கேன். இது கேமராவுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், DSLR camera, கோப்ரோலையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது கேமராவில் போட்டு யூஸ் பண்ணுறது. இது எப்படி எப்படி யூஸ் பண்ணுன்றதெல்லாம் நான் ஒரு மாதம் யூஸ் பண்ணிட்டு எப்படி எப்படி யூஸ் பண்ணுறது உங்களுக்கு தெளிவாக வீடியோ போகிறேன். இப்போ வந்து Unboxing இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்றதோட உங்களுக்கு நான் காட்டுறேன். நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னா, ஸோ உள்ளே வந்து ஒரு சுருக்கு பை மாதிரி இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. அந்த சுருக்கு பையில் நிறைய விஷயங்கள் போட்டு வச்சிருக்காங்க. இதில் இருக்கிறது நிறைய விஷயங்கள் ரொம்ப பிடிச்சிருக்கு. அது என்னென்னு உங்களுக்கு சொல்லட்டுமா? சத்தியமாக பயங்கர ஆவலாக இருக்கிறேன். இது கேமரா போடுறதா நினைக்கிறேன். இது டைப் சி சார்ஜர் கொடுத்துருக்காங்க நம்ம சார்ஜ் ஏற்றுறதுக்கு. கேபிள் மற்ற கேபிளோட உண்மையாக சத்தியமாக பயங்கர ஒர்த்தாக இருக்குது. இது வந்து கழுத்தில் மாட்டிக்கிறது. ஸோ நம்ம மைக்கை வந்து எப்படி எப்படி செட் பண்ணலாம் அப்படின்னா, கேபிள் இருக்கு இல்லையா, அப்படியே ஒட்டினா அப்படியே செம்மையாக ஒட்டிக்கும். ஸோ இப்போ மைக்கில் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், கண்டிப்பாக உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இதில் ஒரு ஆப்ஷன் இருக்குது, பேக்ரவுண்ட் நாய்ஸ் ரிமூவர். இப்போ பேக்ரவுண்ட் நாய்ஸ் ரிமூவர் இல்லாமலே கொஞ்சம் லைட்டாக சவுண்ட் நல்லாவே கேட்கும். இப்போ பேக்ரவுண்ட் நாய்ஸ் நான் ரிமூவ் பண்ணிட்டு பேசுகிறேன், உண்மையிலே பயங்கரமாக இருக்கும் பாருங்கள். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் உங்க மகேஷ் பேசுகிறேன். ஆக்சுவலாக வந்து இங்கே பக்கத்துலேயே ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குது. நாளைக்கெல்லாம் நம்ம vlogலாம் பண்ணுவோம்ல, அப்போ பாருங்கள் ரோட்லேருந்தே நான் நல்லா பேசுகிறேன். பயங்கர நாய்ஸாக இருந்தாலும் நம்ம இந்த இப்போ நம்ம வச்சிருக்கோம்ல நாய்ஸ் ரிமூவர், இது வச்சுட்டு பேச உண்மையாக செம்மையாக கேட்குது. இல்லை மாட்டுற மாதிரி இருந்தா. இது இல்லாமல் இன்னொன்று ஒன்று கொடுத்துருக்காங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இருங்க காட்டுறேன். ஸோ அவ்வளோதான், இப்போ செட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படியே நம்ம பேசலாம், நல்லா இருக்குப்பா இது. அந்த நாய்க்குட்டிக்கு இருக்கிற மாதிரி அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. கைஸ், ஸோ அங்கே போய் நின்று பேசுகிறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கேட்குதான்னு பார்க்கலாம் முதல்ல. கேட்குதா? கேட்கும்னு நினைக்கிறேன். இப்போ கேட்குதா? எல்லோருக்கும் வணக்கம், நான் தான் உங்கள் மகேஷ் பேசுகிறேன். எல்லோருக்கும் வணக்கம், நான் தான் உங்கள் மகேஷ் பேசுகிறேன். Welcome back to my new video. So கேட்கும்னு நினைக்கிறேன். என் கேஸ் கேட்டுச்சுன்னா உறவுகளே மாசான மைக் பா இது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த மைக்கு.
நம்ம லே லடாக்லாம் போவோம்ல, அது கண்டிப்பாக இந்த மைக் பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே அவர்களே, கண்டிப்பாக இந்த மைக் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இது இல்லாமல் பண்ணுறவங்களும் நல்லா ரீச் ஆகிறவங்களும் இருக்காங்க, இது இருந்து ரீச் ஆகாமலும் இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இதுக்காக நிறைய காசு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஆனால் உங்களால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்கிடுங்க. ஆனால் சின்சியராக போட்டிங்கன்னா கண்டிப்பாக ரீச் ஆகி அதுலேருந்தே உங்களுக்கு காசு வர வச்சு நீங்கள் வாங்கிக்கலாம். எனக்கெல்லாம் பாருங்க, ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும். எனக்கெல்லாம் வந்து மைக்கே இருக்காது, ரோட்டில் அப்படியே கொர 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 கொரன்னு கேட்டிருக்கோம். ஸோ பட் இருந்தாலும் நான் அப்படியே பண்ணி பண்ணி சின்சியராக நான் போட்டுகிட்டே வந்தேன். இப்போ அதுலேருந்தே நம்மளுக்கு காசு வந்து நம்ம அதுலேருந்தே வாங்கிட்டோம். நம்ம உறவுகள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக இதனால் வாங்கியிருக்க முடியாது. ஸோ அதுக்கு உங்கள் எல்லாருக்கும் பெரிய நன்றி. அதே மாதிரி நீங்களும் YouTube சேனல் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஆரம்பித்து பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். ஓகே, ஸோ நாளைந்து ஜெப்டோ ஓட்ட போகிறோம். அதுக்கப்புறம் 20ஆம் தேதி நம்ம பைக் எடுக்க போகிறோம். பைக் எடுத்துட்டா நான் உண்மையும் வேறு லெவலில் இருக்கும். எனக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து எதனா ஒரு பொருள் மேலே பயங்கர ஆசையாக இருப்பேன். இப்போ தான் வந்து அந்த இதெல்லாம் டச் விட்டு போயிடுச்சு. சின்ன வயசுல எங்கள் அப்பா வந்து ஒரு செகண்ட் ஹேண்ட் சைக்கிள் வாங்கி வந்தார் எனக்கு. ஸோ அதை வந்து சைக்கிளை வாங்கிட்டு வந்தோடனே எனக்கு தூக்கமே வரல. இப்போ 2-3 நாள் அந்த சைக்கிளை தொடச்சி வைக்கிறதா இருக்கட்டும், கழுவுறதா இருக்கட்டும், தினமும் ஸ்கூலுக்கு கழுவிட்டு தான் அந்த சைக்கிளை கழுவிட்டு தான் நான் போவேன். ஸோ அதே மாதிரி தான் இருக்கணும்னு ஆசைப்படுவேன் நான். ஆனால் இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் அதெல்லாம் அவ்வளோ டெடிக்கேஷனாக இருக்கிறது இல்லை. இப்போ நம்ம பைக் வாங்கணும்ல, அதுக்கப்புறம் பாருங்க எல்லாமே நான் பத்திரமா வச்சுப்பேன். அப்புறம் இப்போ இருக்கிற பொருள், கோப்ரோ, ஹெல்மெட், கீமெட் எல்லாம் தொடச்சி பத்திரமா வச்சு இதுக்கப்புறம் தரமாக நம்ம YouTube ல வீடியோஸ் போடுறோம். சீக்கிரமாக 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் நம்ம அச்சீவ் பண்ணி காட்டுறோம். இதுக்கப்புறம் ஒரு ஒரு பொருளை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும்னு ஆசைப்பட்றேன். என்னோட 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வரும்போது ஹார்ட் டிஸ்க் வாங்கணும்னு சொல்லி ஆசை இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம எடுத்து YouTube ல அப்லோட் பண்ணிட்டு நான் டெலிட் பண்ணிடுறேன். லேப்டாப்பில் பெருசாக சேவ் பண்ணி வைக்கிறது இல்லை. ஸோ எப்பயாவது தான் சேவ் பண்ணி வைக்கிறேன். ஸோ அதனால் ஹார்ட் டிஸ்க் வாங்கணும்னு வச்சிருக்கேன். 2 மில்லியன் வரும்போது ஐ லேப்டாப் வாங்கணும்னு சொல்லி நான் நினச்சிருக்கேன். நம்ம ஒரு லேப்டாப் வச்சிருக்கேன், ரொம்ப ஹேங் ஆகுது, உள்ளே போகிறதுக்கே கிட்டத்தட்ட 10 நிமிஷம் ஆகிடுது லாகின் உள்ளே போகிறதுக்கே. ஸோ அதனால் வந்து ஆப்பிள் லேப்டாப் வாங்கணும்னு வச்சிருக்கேன். 2 மில்லியன் வரும்போது. 3 மில்லியன் வரும்போது டிஎஸ்எல்ஆர் கேமரா, ஒர்த்தான டிஎஸ்எல் கேமரா பார்த்து வச்சிருக்கேன். அதுதான் வாங்க போகிறேன். அது வாங்கிட்டுனா அதுக்கப்புறம் நான் எதுவுமே பெருசாக வாங்க போகிறது இல்லை. அதுக்கப்புறம் பெஸ்ட்டானது புது புது அப்டேட்லாம் வர மாதிரி இருந்தால் அதை வாங்குவேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுறதை நம்ம உறவுகள் யாரா YouTube சேனல் ஆரம்பிச்சாங்கன்னா, நான் ஒரு நல்ல நிலைமைக்கு போயிட்டேன்னா கண்டிப்பாக அதை நான் கிவ் அவே பண்ணிவிடுவேன். உறவுகளே, டெஃபினெட்லி நான் கிவ் அவே பண்ணுறேன். சரி, ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.